Shobha, Raju, சீக்கிரம் வாங்க, ஸ்கூலுக்கு நேரமாச்சு. மனோகர், ராமையா, யாராவது ஓடி வாங்களே, யாராவது ஓடி வாங்களே. ஐயோ ஐயோ, மனோகர், சீக்கிரம் ஓடி வாங்க. இந்த குதிரை இப்படி ஓடுதே, சீக்கிரம் ஓடி வாங்க. Mister Manohar, mister Manohar, mister Manohar, எழுந்துக்கிறீங்களா? Mister Manohar, மணியாச்சு, மாத்திரை சாப்பிடணும்.
இந்த வேலையை நேரம் தவறாம செய்யறதுக்கு இந்த வீட்டுல நிறைய ஆட்கள் இருக்காங்க.
கடமையை செய்யறவங்களுக்கும் கடன்பட்டவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு மிஸ்டர் மனோகர்.
பரவாயில்லையே, இத்தனை நாளுக்கு அப்புறமாவது எனக்கு கடன் பட்டிருக்கீங்களே, thanks.
உங்க உயிரையே பணைய வச்சு என் உயிரை காப்பாத்திருக்கிறீங்களே, அதுக்கு நான் என் ஜென்மத்துக்கும் கடன்பட்டிருக்கிறேன் மிஸ்டர் மனோகர். உங்க காலையை தொட்டு கும்பிடணும் தான் தோணுது. ஆனா ரயில்ல இந்த காலடியில் தான் பணம் கடந்ததுங்கிறத நினைக்கும் போது I am very sorry. உங்க மேல இருக்கிற மதிப்பே குறைஞ்சு போயிடுது.
அதுக்காக என்ன செய்ய சொல்ற? நீ காலை தொட்டு கும்பிடணுங்கிறதுக்காக என்னை கைதியாக சொல்றிய? சொல்லு.
அந்த கொலையை ஏன் செஞ்சீங்கிற காரணத்தை என்கிட்டயா சொல்லக்கூடாதா?
Mind your business. எழுந்து போங்கிறது. நான்சென்ஸ்.
ச்சே, கொஞ்சம் கூட எங்கேதுமே தெரியாத மனுஷன். இனிமேலும் நான் இந்த வீட்டுல வேலை செய்ய மாட்டேன். நான் போறேன். ஐயோ! ஷோபா! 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 நல்ல காலம், அடி ஒண்ணும் படலைங்க.
சரியான பரிசு கொடுத்துட்டேன் சீதா, சரியான பரிசு கொடுத்துட்டேன். உன் உயிரை காப்பாத்தினதுக்கு இப்ப என் உயிரை பறிக்க முடிவு பண்ணிட்டே இல்ல?
ஐயோ, சத்தியமா அப்படி எதுவும் இல்லைங்க.
வாய மூடு. நீ ஒரு பொம்பளையா? தாய் இல்லாத சோபாவுக்கு நீ தாயா இருப்பேன்னு ஒண்ணு வரவழைச்ச. ஆனா அவளுக்கு நீ யமனா மாறுவேன்னு நான் எதிர்பார்க்கல.
மிஸ்டர் மனோகர், பிளீஸ், தயவு செஞ்சு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. நான் தெரியாம தவறு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க பிளீஸ்.
உன் மேல இருக்க ஆசையில என் குழந்தை ஆசையோட உன்கிட்ட ஓடி வந்தா. ஆனா நீ என் மேல இருக்க ஆத்திரத்துல அது உதாசீனம் பண்ணிட்ட. என்ன கொலைகாரன் சொல்றியே, இப்ப நீ செஞ்ச காரியத்துக்கு என்ன பேர்?
ஷோபா, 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 என்ன பாருமா, ஆண்டி பாருமா. I'm very sorry. Shobha, aunty பாருமா. ஷோபா, ஆண்டி பாருமா.
ஆண்டி, என்னை விட்டு போக மாட்டீங்களே?
போக மாட்டேமா, மாட்டேன்.
பிராமிஸா?
ப்ராமிஸ். உன்னை விட்டு மாத்திரம் இல்ல, இந்த வீட்டை விட்டு நான் போவே மாட்டேன். என்னமோ தெரியலம்மா, உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாது. இனி எந்த காரணத்தை கொண்டும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன். தூங்குமா, ஆண்டி மடியிலே படுத்து தூங்கு.
வாங்க ஆண்டி, வாங்க.
சோபா, நான் இங்கெல்லாம் வரலாமா?
நான் ஒரு புது இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போறேன்.
ஆமா, இவ்வளவு நாள் நான் இந்த வீட்டுல இருந்திருக்கிறேனே, இந்த இடத்துக்குலாம் நீ ஏன் என்ன கூட்டிட்டு வரல?
ஆண்டி, இதுதான் எங்க மம்மி போட்டோ.
உங்க அம்மா ரொம்ப அழகா இருக்காங்க.
ஆண்டி, இது எங்க மம்மியோட புடவை. இத உடுத்துனீங்கன்னா அழகா இருப்பீங்க.
இப்ப வேண்டாம், இந்த மாசம் சம்பளம் வாங்கினதுக்கு அப்புறம் இதே மாதிரி புடவை வாங்கி ஆண்டி கட்டிக்கிறேன்.
இப்பவே இந்த புடவைய கட்டிக்கணும்.
இத பாருமா, மம்மி புடவை ஆண்டி கட்டிக்கிறது தப்பு.
தப்பில்ல, கட்டிக்கங்க.
சீதாமா, குழந்தைக்காக நாம எதையும் செய்யலாம், தப்பு இல்ல. மேலும் தாயை பிரிஞ்சிருக்கிற இந்த குழந்தை உன்னை தன்னோட தாய் ஸ்தானத்துல வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுது. அது ஆசையை நிறைவேற்றுறதாமா முறை. கட்டிக்கம்மா.
சோபா கண்ணு, நீ போய் உன் ரூம்ல இரு, ஆண்டி புடவை மாத்திட்டு வரேன்.
வாமா வா, ஓடியா.
I am very sorry. உங்க மக சோபா தான் இந்த நகையெல்லாம் போட்டுக்க இந்த புடவை கட்டிக்க நான் வற்புறுத்தினா, அதுக்காக நான் செஞ்சேன். நான் தப்பு பண்ணிருந்தேன்னு என்ன மன்னிச்சிருங்க.
நோ, தப்பே இல்லை சீதா, நீ இந்த புடவை கட்டினது என் குமுதாவை எதிரில் வந்து நின்ன மாதிரி இருந்தது.
உங்க ஏமாற்றத்துக்கு நான் காரணமாயிட்டேனா? என்ன மன்னிச்சிருங்க.
அது ஏமாற்றமே இல்லை, எதிர்பாராத ஒரு இன்பம். அந்த ஒரு நிமிஷம் இன்பத்துக்காக நானும் அவனுக்கு thanks சொல்லணும்.
மனைவி மேல இவ்வளவு பேர் வச்சிருக்கிறீங்களே, ச்சே, உங்க கூட சேர்ந்து வாழறதுக்கு அவளுக்கு கொடுத்து வைக்கிறீங்க.
நோ, நான் தான் கொடுத்து வைக்கல சீதா. கடவுள்னு ஒருத்தன் இருக்கானே, அவனுக்கு நல்ல வாழ்றவளை பார்த்தாலே பிடிக்கும். He's a sadist.
இத பாருங்க, ஏன் இப்படி அளவுக்கு மீறி குடிக்கிறீங்க? உங்க குமுதாவை மறக்கணுங்கிறதுக்காகவா?
மறக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான். மறைஞ்சு போன குமுதாவை மானசிகமா பார்க்கறதுக்கு இது எனக்கு ரொம்ப உதவியா இருக்கு. ப்ளீஸ்.
இந்த மாதிரி எல்லாம் நீங்க நடந்துக்கிறதுனாலதான் உங்களை எல்லாரும் பொல்லாதவர்னு சொல்றாங்க.
எஸ், நான் பொல்லாதவன் தான். Yes, Manohar here.
Miss Sita இருக்காங்களா? மூர்த்தி பேசுறேன்.
Ah, Murthy, how are you? Thank God. I'm fine. சீதாவோட பேசணுமா? One minute. Sita,
என்ன?
call from police station.
Hello,
Miss Sita, நீங்க கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வரணுமே.
சாரி இன்ஸ்பெக்டர், அது நான் இப்ப இருக்கிற மனநிலையில கொலைகாரனை நிச்சயமா என்னால் அடையாளம் காட்ட முடியாது. நான் சொல்றது கேளுங்க. இந்த கேஸ் விஷயமா என்ன இனிமே அங்க கூப்பிடாதீங்க. எனக்கு இந்த கேஸுக்கும் எந்த வித சம்மந்தமும் கிடையாது. ஐயோ, I'm very sorry.
அந்த பொண்ணை என்னால புரிஞ்சுக்கவே முடியல சார். சில சமயம் இந்த கேஸ்ல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறா, சில சமயம் சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசுறா.
அப்படின்னா நான் சந்தேகப்பட்டது கரெக்டா போச்சு ம் ஒருவேளை இந்த கொலை ஏன் சீதாவே செஞ்சிருக்க கூடாது?
சார். Impossible sir.
கொஞ்சம் நிதானமா யோசனை பண்ணி பாருங்க மிஸ்டர் மூர்த்தி. கொலை செய்யப்பட்ட சந்துரு சீதாவை ரொம்ப நேரம் ஃபாலோ பண்ணிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே கம்பார்ட்மெண்ட்ல டிராவல் பண்ணிருக்காங்க. அந்த பொண்ணு டிடி கிட்ட போய் வேற சீட் கொடு அப்படின்னு கேட்டிருக்கு. அவரும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். ஒருவேளை சந்துரு அவளை கற்பழிக்க முயற்சி பண்ணிருக்கலாம், அதனால அவ அவனை கொன்னு இருக்கலாம். போலீசுடைய கவனத்தை திருப்புறதுக்காகவே நான் கொலைகாரனை அடையாளம் காட்டுறேன்னு அவ சொல்லியிருக்கலாம். நாம அவளை அடிக்கடி சாட்சி சொல்ல கூப்பிட்டதும் தப்பிச்சுக்க பாக்குறா. ஏன் அப்படி நடந்திருக்க கூடாது? Why don't you think on those lines?
முதல்ல சீதாவுடைய கைரேகை கொண்டு வாங்க, எல்லா உண்மைகளும் வெட்ட வெளிச்சமாயிடும்.
What Mister Manohar, what is this?
சொத்து பத்திரம்ப்பா.
அது தெரியுது. எல்லா சொத்தையும் யாரோ முன்பின் தெரியாத ஒரு பொண்ணுக்கு எழுதி வச்சுட்டு உன் குழந்தைக்கு கார்டியன் ஆக்கிட்டியே.
முன்ன பின்ன தெரிஞ்சவங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை.
சரி, இந்த பொண்ணை மட்டும் எப்படி நம்புற?
அவளுக்கு என் பணத்தை விட என் குழந்தை மேல ஆசை ஜாஸ்தி. அது ஒரு தடவை இல்லை, பல தடவை பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன்.
பணம் கைக்கு வந்தப்புறம் அவ தலைகீழா மாறலாம் இல்லையா?
சாகிற வரைக்கும் எனக்கு உண்மையா இருப்பாங்கன்னு யாராவது ஒருத்தரை கேரண்டி தர முடியுமா உன்னால?
மனோகர், அது இல்ல மிஸ்டர் மனோகர்.
எவனுக்கு வேணும் சொத்து சுகம்? அவன் ஆஸ்தி பூரா எடுத்துட்டு போனாலும் என் லீஸ்ட் பாத. அவன் என் குழந்தை மேல செலுத்துற பாசம் இருக்கே. எழுது. இப்ப புடிச்சிட்டு பாரு, புடிச்சிட்டு பாரு. நம்ம இந்த ஆடு நம்ம நல்லா தெரியும், ரொம்ப ஆடி இருக்கோம். இல்ல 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 இல்ல, ரொம்ப தூரம் போக கூடாது, கிட்ட வரணும். ஆ ஆ அப்பா இரு இரு இரு, வந்துட்டேன் வந்துட்டேன். இப்ப பிடிக்கிறேன் பார், பிடிக்கிறேன் பார், பிடிக்கிறேன் பார். ஆ பிடிச்சிட்டேன். எவன்டா அவன் பட்டறா? ஏய் மூர்த்தி, என்னடா
ஏய் மனோ, இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்தா எவ்வளவு அழகா இருக்கு. அதை விட்டு ஏன்டா முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க? ஒண்ணு இல்லடா, ரெண்டு மைலுக்கு அப்புறம் ஒரு அசால்ட் கேஸ், அதை பார்த்துட்டு அப்படியே வரேன்.
உக்காடா, என்ன விஷயம்? இதா அண்ணன் வந்திருக்காரு, நல்ல கவனி. அது யூனிஃபார்ம்ல வந்திருக்காங்க, விடாதே கவனி.
Thank you thank you
Mano, I G camp பண்ணிருக்காரு, ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு. நான் புறப்பட்டுமா?
வா வாங்க, சம்பளத்துக்கு அப்போ வேலையும் கவனிங்க.
நான் வரேன். வர வர நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வேலை அதிகமா போயிட்டே இருக்கு. கேஸ் எல்லாம் ரொம்ப பெருகிடுச்சு. சிகரெட் கேஸ் அங்க வச்சுட்டேனே.
நீர் சீதா, அந்த சிகரெட் கேஸ் கொண்டு வாமா. வேலை ஜாஸ்தினா நிறைய பேர் அப்பாயிண்ட் பண்ணிக்கோங்கப்பா. நம்ம நாட்டுல ஒன்றரை செகண்ட் ஒரு குழந்தை பிறக்குது. பாவம் மக்கள் வேலை எல்லாமே அலையிறாங்க, வேலை கொடுங்க.
thank you.
நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. ரயில்வே துப்பாக்கி, சீதா கையால் எடுத்து கொடுத்த லைட்டர், ரெண்டுலையும் ஒரே கைரேகை தான்.
பெட்டியில கிடச்சு.
அது சீதாவோட கைரேகை தாங்கிறது சந்தேகம் இல்லாம கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. No, I have no doubt about it. அவ தான் கொலைகாரி.
சார், நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். What shall I do next sir?
Arrest her immediately.